முன்னோர்கள் அந்த காலத்துல சொன்ன நிறைய விஷயங்கள் நம்மள பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாது. அப்படி சொன்ன சில விஷயங்கள்ல ஒண்ணுதான் கெட்ட சகுனங்கள். அப்படி முன்னோர்கள் சொன்ன ஏழு கெட்ட சகுனங்கள் என்னென்ன அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். முதலாவதா, நம்ம வெளியில கிளம்பும் போது கால் தடுக்க நேர்ந்தாலும் தலையில இடிச்சுக்கிட்டாலோ அது கெட்ட சகுனம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது, வீட்டுல துளசி செடி திடீர்னு காஞ்சு உலர ஆரம்பிச்சா அதுவும் கெட்ட சகுனமா சொல்லப்படுது. மூணாவது, பணத்தை எங்கேயாவது வெளியில தொலைச்சிட்டு வரோம் அப்படின்னா அதுவும் கெட்ட சகுனம் தாங்க. நாலாவது, வீட்ல நெய் அல்லது எண்ணெய் கைத்தறி கீழே கொட்டிடுச்சு அப்படின்னா அதுவும் கெட்ட சகுனம் தான். வீடுகளை எங்க பார்த்தாலும் அங்கங்க பள்ளி இருக்கும் இல்லவா? பள்ளி இருக்கிறது அதிர்ஷ்டம் தரும் அப்படின்னு சொன்னா கூட வீட்ல ரெண்டு பள்ளிகள் ஒன்னோடு ஒண்ணு சண்டை போட்டுட்டு இருந்தா கூட அதுவும் கெட்ட சகுனமா சொல்லப்படுது. அடுத்து, வீட்ல ஆராத்தி எடுக்கும் போது ஒரு தடவைக்கு மேல சில சமயங்கள்ல அந்த நெருப்பு அணைஞ்சு போகும். அப்படி ஆரத்தி அணையிறது கெட்ட சகுனமா நம்ம முன்னோர்கள் சொல்றாங்க. உங்களுடைய வீட்டின் அருகாமையில இறந்தவங்க சடலத்தை வச்சிருந்தா